Karaikudi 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 travels owner association.
சரி
மத்திய அரசும் மாநில அரசும் எலெக்ஷனுக்கு வந்து ஓன் போர்டு வண்டிகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு ரூல்ஸே கொண்டு வந்திருக்காங்க. ஜிஓ உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு தெரியல.
சரி,
நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்க வாகனம் வந்து ஓன் போர்டு வண்டி.
ஓகே ஓகே ஓகே,
இது தவறா சரியா
சரி. நான் ஒன்று கேட்கட்டா?
சொல்லுங்க சார்.
நீங்கள் அசோசியேஷனில் வர்றீங்களா?
ம்
நீங்கள் என்கிட்ட கேட்குறது தவிர சரியா?
டியூட்டி நீங்கள் என்ன சார் பார்க்குறீங்க? செக்கிங் யார் பார்க்குறா?
எனக்கு செக்கிங் நான் பார்க்கலாம். அண்ணா,
இல்லை, இவங்க யாருமே யூனிஃபார்ம் இல்லை. நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, உங்கள்கிட்ட தான் நாங்கள் கேள்வி கேட்கலாம், நீங்கள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு கேள்வி கேட்குற உரிமையும் இருக்குது, அதே மாதிரி நாங்களும் கேள்வி கேட்குற உரிமை எங்களுக்கு இருக்குது.
இது இது ரைட், நீங்கள் கேட்குற ரைட்டு.
ம்
இது ஆத்தரைஸ் அத்தாரிட்டி எங்களுக்கு கொடுக்குறது யார்?
யார் சார் சொல்லுங்கள் சார், அதான் கேட்குறேன்.
கலெக்டரேட்டா?
கலெக்டரேட். ஓகே, கலெக்டரேட்டில் கேட்கலாம்.
நீங்கள் கேட்குறது வந்து அங்கே தானே கேட்கணும்.
ஓகே, நீங்கள் கலெக்டரேட்டில் கேட்கலாம்னு சொல்லிட்டீங்க. வண்டியை ஆடியோவில் ஒப்படைச்சி ஒப்படைக்க சொல்கிறாங்க.
சரி,
வண்டியை ஆடியோவில் ஒப்படைக்க சொல்கிறாங்க சார் வண்டியை.
நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ரன்னிங் ரன்னிங் ஆகிட்டு
ஓகே, ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்கும், நிறுத்த முடியாது.
நிறுத்த முடியாது. நான் எனக்கு இல்லை, அவங்களுக்கு பத்து பைசா லாபம் வரும். எனக்கு எனக்கு வேலை எந்த எந்த இந்த வண்டி இல்லை, எந்த வண்டி கொடுத்தாலும் நான் போவேன்னு வச்சுக்கோங்க.
ஆ சார், நீங்கள் போவீங்க சார். நீங்கள் அதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வண்டிகள் எந்த வண்டி நியாயமான வண்டிகள் இருக்கணும்ல. நான் சொல்கிற புரியுதா புரியலையா?
நியாயமான வண்டின்னா டீ போர்டு வண்டி தாங்கிறீங்களா?
அதாவது டீ போர்டு வண்டி தான் சார் எடுக்கணும். ஓன் போர்டு வண்டி எப்படி சார்? அதாவது வாடகைக்கு பயன்படுத்துகிற காரை வாடகைக்கு பயன்படுத்துகிறோம்.
அது என்ன? அது அது இல்லை, அது ஜிஓ இருந்தாங்க. அது ஜிஓ இருக்குங்களாம்மா?
ஆ இருக்குது சார், ஜியோ இருக்குது சார்.
ஜிஓ எடுத்துகிட்டு காலைல புதுக்கோட்டை கலெக்டர் பாருங்க, இல்லை ப்ரெஸ் மீட்டிங் கொடுங்க, யார் வேணாலும் சொல்லலாம்.
சார் இப்போ எல்லா நியூஸ்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு, உங்கள் வண்டி போட்டே ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேயா?
தாராளமாக போட்டு ஓட்டுங்கண்ணா, தாராளமாக போட்டுங்கண்ணா.
இல்லை, உங்கள் வண்டி நம்பர் போட்டே ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. நாளைக்கு நாளைக்கு பெரிய மீடியா லெவலில் வந்ததுக்கப்புறம் சார் என்ன சார் கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம்ல, இதே இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிடக்கூடாது. நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த வண்டி ஓடும், இந்த வண்டி தான் ஓடுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதனால் கலெக்டரேட்டில் கேளுங்க நீங்கள் சொல்லிட்டீங்க. ஓகேயா? நீங்கள் ரூல்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க, ஜியோ இருக்கான்னு கேட்குறீங்க.
ஐயா, ஏன்
இதே வந்து ஜியோ வந்து ஓன் போர்டு வண்டியை வந்து அரசாங்கம் வந்து அவங்களோட எலெக்ஷனுக்கு பயன்படுத்தலாம். ஜியோ எதுவும் உங்கள்கிட்ட எதுவும் இருக்கா?
இது ஏன்னா அதான் சொல்கிறேன்ல, இது நான் இங்கே இந்த வண்டியில தான் போவேன்.
உங்கள்கிட்ட ஜியோ எதுவும் இருக்கா? ஆ
எனக்கு கொடுத்தது அலாட் பண்ணது கலெக்டரேட்டு எலெக்ஷன் செல்லேருந்து கொடுக்குறாங்க.
சரி, எலெக்ஷன் சைடில் புதுக்கோட்டை கலெக்டரேட்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ கொடுக்குறாங்க.
ஆ
அது இந்த வண்டி தான், டீ போர்டு தான், லாரியா ட்ரிப்போ எதாக இருந்தாலும் சரி, போலீஸு எந்த வேலையாக இருந்தாலும் பார்ப்பான்.
ஆ ஆ இல்லை, ஓகே, இங்கே போலீஸாக விட்டுருங்க.
அந்த இதுக்காண்டி போகிறாங்க பாருங்க.
ஓகேயா? ஒரு பொதுமக்களாக ஒரு நான் நார்மல் பர்சனாக உங்களுக்கு ஒரு ஒரு இப்படி ஒரு கேஸ் உங்களுக்கு வருது, ஒரு ஓன் போர்டு வண்டியை டீ போர்டு வண்டியை யூஸ் பண்ணுறாங்க சார், இது தவறா நியாயமான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்கள் இதுக்கே நான் வரேன், தப்பு இல்லை.
அது யூனிஃபார்ம் கழட்டிட்டு வந்தால் பேசலாம்.
இது சார் நீங்கள் கேட்குறது ஒரு அசோசியேஷன் கேட்குறீங்க.
ஆ சார், ஆமாம்.
அசோசியேஷன் கேட்குறீங்கன்னா அதை ப்ராப்பராக பண்ணுங்க.
ப்ராப்பராக எப்படி சார் நீங்கள் சொல்லுங்கள்?
ப்ராப்பராக நீங்கள் எனக்கு மேலே அதிகாரம் இருக்காங்களா?
ஆ ஓகே
எனக்கு மேலே எக்ஸ்பர்ட் இருக்காங்க, டிஎஸ்பி இருக்காரு, ஏடிஎஸ்பி இருக்காங்க, எஸ்பி இருக்காங்க, டிஐஜி இருக்காங்க, ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபி வரையும் இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
உங்கள் ஃபார்மேட்டை நீங்கள் அவர் ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். அவங்க போனாங்கன்னா எலெக்ஷன் செல் கமிஷன் கமிஷனரு அப்படின்னு போய் ம்
இல்லை இல்லை வண்டி இல்லை, இந்த வண்டியும் இல்லை, ஏகப்பட்ட வண்டி பிடிச்சி உள்ளே கிடக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் கிடக்கு, கரூரில் கிடக்கு, நாமக்கல்லில் கிடக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக நியூஸ் போயிட்டு இருக்கு. ஓகேயா?
தாராளமாக நான் தப்புன்னு சொல்ல வரல, சரிங்களா?
ஆ இல்லை தப்புன்னு சொல்ல வரல, தப்பு தான்.
உங்களோட இப்போ நீ
நீங்கள் தப்பை ரைட்டுன்னு சொல்ல முடியாது.
எனக்கு அந்த எனக்கு ஆர்டர் தெரியாது, எனக்கு அந்த வேலையை நான் பார்க்க போகிறேன், சரிங்களா? எனக்கு மேலே ஆஃபீஸர் இருக்காங்க
இல்லை உங்களுக்கு ஆர்டர் இல்லைன்னு சொல்கிறீங்க சார். ஒரு நிமிஷம்.
சார்.
இல்லை இல்லை ஒரே நிமிஷம், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. தேர்தல் பணிகளுக்கு நூறு சதவீதம் வாடகை வாகனங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும், போக்குவரத்து ஆணையர் சுற்றறிக்கை. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? உங்க போக்குவரத்து ஆணையர் சுற்றறிக்கை சும்மா ஒரு நார்மல் ஒரு போலீஸோ கான்ஸ்டபிளோ சொல்லலை, ஏற்றுக்க முடியாது. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த
இந்த வண்டிக்கு ஆஃபீஸருக்கு மேடம் என்ன சரிங்களா?
அவங்களுக்கு தெ இல்லை சார், மேடம் எனக்கு யாருனே தெரியாது. நான் யார், நான் டீ குடிக்க வந்த எஸ்ஆர் பண்ணால் அவங்க வாட்டு போனது. நீங்கள் யூனிஃபார்ம்ல இருந்தால் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா யூனிஃபார்ம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டோம் நாங்கள்
தப்பு இல்லை, நான் கேட்குறது யூனிஃபார்ம் தான் கேட்குறீங்க நீங்கள்.
சார்.
நீங்கள் நான் கேட்குறது
ஒரே ஒரே இல்லை இல்லை ஒரே நிமிஷம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து எல்லா குரூப்லையும் பாஸ் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுமா தெரியலையாங்கிறது தெரியலை. இந்த வண்டி எங்கே நின்றுச்சுன்னு யோசிச்சு பாருங்க. கடைசியாக
கடைசியா
சண்முகநாதன் பொறியியல் கல்லூரி. ஓகேயா? உங்கள் வண்டியா?
ம் இந்த வண்டியா
தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஓகேயா? எப்படி இந்த வண்டியை ஓன் போர்டு வண்டியை டீ போர்டு வண்டியாக பயன்படுத்த முடியும்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு இந்த வண்டி தான் வாடகை கொடுப்பான்னு.
ஒன் படம்.
கண்டிப்பாக உங்களுக்கு இதில் பிரச்சனை வந்தால் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க சார்.
Okay, thank you thank you.
ஓகேயா? தப்பாக நினச்சிக்க வேணாம். எங்களுடைய நானும் ஒரு பர்சன், அதுக்கான சொல்கிறேன். ஓகேயா?
தாராளமாக.
Thank you sir.